அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? 8000 சிறப்பு விமானங்கள் மூலம் குவைத் வரும் பயணிகள், குவைத் விமான நிலையம் அதிரடி பாதுகாப்பு, அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் முழுவதும் அதிரடி செக்கிங், காதிம் விசா தொழிலாளர்களை குறி வைக்கும் உள்துறை அமைச்சகம், அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து காவல்துறை அதிகாரியை தாக்கிய குவைத்தி பெண் அதிரடி கைது, அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து 19 பேரின் மரணம், துயரமான நியூஸை பார்க்க போகிறோம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத் முழுவதும் தற்போது அதி தீவிர செக்கிங் நடைபெற்று வருகிறது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இல்லீகலாக குடியிருக்கும் வெளிநாட்டவர்களை தேடி தேடி பிடித்து வருகிறார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டவர்கள் வசிக்கும் பில்டிங்கில் பாதுகாப்பு தொடர்பான செக்கிங்கும் தீவிரமடைந்து வருகிறது. அதனால நம்ம ஆளுங்க வெளியே போகும்போது சிவில் ஐடி, மொபைல் ஐடி கையில் வச்சுட்டு போங்க. புதுசாக குவைத்துக்கு வந்தவங்க பாஸ்போர்ட், விசா டாக்குமெண்ட்ஸ் கையில் வச்சுட்டு போங்க. அதுபோல் பொது மன்னிப்பின் டெட்லைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஜூன் 30ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதால் விசா இல்லாமல் இருப்பவர்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு ஒன்று ஃபைன் கட்டிட்டு விசாவை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றால் ஜூன் 30க்குள் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு ஊருக்கு போயிடுங்க. அப்படி போனால் மட்டும்தான் புது விசாவில் குவைத்துக்கு வர முடியும். குவைத்தில் இல்லீகலாக வசிக்கக்கூடிய வெளிநாட்டவர்களை 20ஆம் நம்பர் விசா, அதாவது காதிம் விசாவில் உள்ளவர்கள் மட்டும்தான் அதிகப்படியான எண்ணிக்கையில் உள்ளார்கள். அதாவது சமீபத்திய புள்ளி விவரம்படி பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் இன்னமும் குவைத்தில் இல்லீகலாக இருக்காங்க. இவர்களை எல்லாம் பிடித்து நாடு கடத்தாதவரை எங்களில் பணி ஓயாது என டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் அல் யூசுப் அல் சபா அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். இந்த பொது மன்னிப்பு வேண்டாம், அடுத்த பொது மன்னிப்பில் போகலான்னு கணக்கு போட்டு வச்சிருப்பவர்கள் உங்கள் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். இப்போ குவைத் முழுவதும் பார்த்தீங்கன்னா சந்து புந்து வரை தீவிரமான செக்கிங் நடந்துட்டு இருக்கு. ஜூன் 30ஆம் தேதிக்கு பிறகும் குவைத்தை விட்டு வெளியேறாதவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். அதுபோல் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தவர்களுக்கும் 6 மாத சிறை தண்டனை மற்றும் அபராதம் உறுதி என குவைத்துடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். அடுத்த தகவல், 38 விமானங்கள் மூலம் சுமார் 8000 ஹஜ் யாத்திரைகளை சவுதி அரேபியாவிலிருந்து குவைத்திற்கு வர தயாராக இருப்பதாக குவைத்துடைய director general of civil aviation தெரிவித்துள்ளது. அதாவது புதன்கிழமை நாளை முதல் 3 நாட்களுக்குள் இந்த 8000 ஹஜ் யாத்திரைகள் குவைத்திற்கு வந்தடைவார்கள் என DGCA தெரிவித்துள்ளது. அதுபோல இந்த முறை ஹஜ் யாத்திரை செய்யும் போது கடும் வெப்பத்தால் ஜோர்டானை சேர்ந்த 14 பேர், ஈரானை சேர்ந்த 5 பேர் என மொத்தமாக 19 பேர் வரை உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுபோல 2760 பேர் இந்த கடும் வெப்பத்தால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என சவுதியுடைய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அடுத்த தகவல் பார்ப்போம். குவைத் சால்மியா காவல் நிலையத்தில் போலீஸ் அதிகாரியை தாக்கிய குற்றத்திற்காக குவைத்தி பெண் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். வெளியான அறிக்கையின்படி பார்த்தோம்னா 40 வயது குவைத்தி பெண்ணின் காரை இந்திய கனரக வாகன ஓட்டுநர் ஒருவர் மோதியதால் இந்த பிரச்சனை சால்மியா காவல் நிலையம் வரை சென்றுள்ளது. அங்கு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே திடீரென கோபமடைந்த குவைத்தி பெண் உயர் அதிகாரிகளை திட்டி தாக்கியதாக கூறப்பட்ட நிலையில் இப்போ அந்த பெண் மீது சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக சால்மியா காவல் நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். அடுத்து வாங்க ஃபிளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. திருச்சி டு குவைத் 19,700 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 71 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். சென்னை டு குவைத் 12,400 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 76 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் 12,700 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் 73 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 61 குவைத் தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 52 குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 271 ரூபாய் 40 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 983 ரூபாய் 25 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 35 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 100 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.